போட்டியாளர் ஷேக் காதர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். ஷேக் காதர், நம்பிக்கை நம்ப முடியாத சக்தி. நம்பிக்கை நம்ப முடியாத சக்தி. ஷேக் காதர், மேடை உங்களுடையது.
இறைவா, எங்கள் கிராமம் வறண்டுள்ளது, வானம் பார்த்த பூமி, மழையை பொழிந்து எங்களை காப்பாற்றுவாயாக என ஊர் மக்கள் ஒன்று கூடி ஊர் மைதானத்தில் இறைவனிடம் வேண்டினார்கள். தண்ணீர் வந்தது, கண்களிலிருந்து, வானத்திலிருந்து அல்ல. அங்கு வந்த ஒரு பெரியவர் அவர்களை பார்த்து கேட்டார், ஏன்பா உங்க வேண்டுதலால் மழை வந்தால் எப்படி வீட்டுக்கு போவீங்க? கொடையை எடுத்து வரவில்லையே, உங்க பிரார்த்தனை மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? மக்கள் வெட்கத்தால் தலை குனிந்தனர். போட்டி நடத்துனர், சொல்வேந்தர்கள், சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்த நாள் கையில் குடையுடன் மனதில் நம்பிக்கையுடன் இறைவனிடம் வேண்டினார்கள். இறைவா, எங்கள் கிராமம் வறண்டுள்ளது, வானம் பார்த்த பூமி, மழையை பொழிந்து எங்கள் கிராமத்தை காப்பாற்று. இந்த முறையும் கண்ணீர் வந்தது, ஆனால் ஆனந்த கண்ணீர். மேகம் சூழ்ந்தது, மழை பொழிந்தது. நம்பிக்கை என்பது நம்ப முடியாத சக்தி. நாம் அனைவரும் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி பயணிக்கிறோம். அந்த வெற்றியை நோக்கி பயணிக்க ஒரு மந்திர துணை தேவை. அதுதான் நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாத முயற்சிகள் வேரற்ற மரங்கள். நம்பிக்கையுடன் செய்தால் சின்ன செயல்கள் கூட அதிசயமாக மாறும். சில வருடங்களுக்கு முன் என் கண் பார்வை சற்று குறைந்தது. கண்ணாடி அணிவது என்னுடைய அழகிய முகத்திற்கு சிறிது குறைவு வந்துவிடுமோ என்று கவலைப்பட்டேன்.
அப்பொழுது தற்செயலாக ஒரு நபரை பார்த்தேன். நீங்கள் ராஜு? ஹே, நீ ராஜு தானே என்று. என் குழப்பத்திற்கு காரணம், அவர் எப்பொழுதும் சோடா புட்டி கண்ணாடி அணிந்திருப்பார். அப்போது இல்லை. ஹே சேக், எப்படி இருக்கிறாய் என்றான். அதிர்ச்சியான அவன் என்னை அடையாளம் கண்டது. அவன் அருகில் சென்று, என்னை நல்ல அடையாளம் தெரிகிறதா, இல்லை என் குரலை வைத்து கண்டுபிடித்தாயா? உன் உச்சரிப்பு அனைவருக்கும் தெரியும். நான் பாண்டிச்சேரியில் யோகா நிறுவனத்தில் சென்று என் கண் குறையை நீக்கினேன், கண்ணாடியை கலட்டி விட்டேன் என்று. பாண்டிச்சேரியில கண்ணாடியை அகற்றுவதற்கு பயிற்சியா? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் மற்ற கண்ணாடிகளுடைய பயிற்சி தான் பாண்டிச்சேரியில தெரியும். அங்க போய் தான் பார்க்கலாமே அப்படின்ட்டு பாண்டிச்சேரிக்கு போனேன். அந்த யோகா நிறுவனத்தில் சேர்ந்தேன். யோகா பயிற்சியாளர் எனக்கு உறுதி அளித்தார். ஒவ்வொரு நாளும் யோகா பயிற்சிக்கு பின் ஒரு அடி தூரம் முந்தைய நாளை விட பின்னர் சென்று உன்னால் கண் விளக்கப்படத்தை கண்ணாடி இல்லாமல் படிக்க முடியும். இப்படி 20 அடி தூரம் வரும் வரை யோகா பயிற்சி செய்யவும், அதற்கப்புறம் கண்ணாடியை கலட்டி விடலாம் என்றார். என்னால் கண்ணாடி இல்லாமல் கண் விளக்கப்படத்தை 2 அடி தூரத்தில் தான் முதலில் படிக்க முடிந்தது. முதல் நாள் யோகா பயிற்சிக்கு பின் அங்கு சென்று 3வது அடியிலிருந்து கண் விளக்கப்படத்தில் உள்ள வரிகளை படிக்க முயற்சித்தேன். கண் விளக்கப்படமே தெரியல. 2.5 அடிக்கு முயன்றேன். கடவுளை, இது நமக்கு வேலை செய்யல. நேரா போய் பயிற்சியாளர்கிட்ட போய் முறையிட்டேன். நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே செஞ்சேன், ஆனா எந்த முன்னேற்றமே இல்லையே. அவர் ஒரே ஒரு கேள்வி, நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டார். நீங்கள் இந்த யோகா உங்கள் கண் பார்வையை சரி செய்யும் என்ற நம்பிக்கையில் செய்கிறீர்களா? நம்பிக்கை என்பது வைஃபை போன்றது, கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அது உங்களையும் உங்கள் தேவையும் இணைக்கும். உண்மையை சொல்ல போனா எனக்கு யோகா கண் பார்வையை சரி செய்யுன்ற நம்பிக்கையெல்லாம் இல்லை. பாண்டிச்சேரிங்கிறதுனால போனேன். யோசித்தேன். அறிவு பலவீனமானது, ஆனால் நம்பிக்கை பலமானது. நாம் நம்பி எந்த செயலையும் செய்தால் அது பேச்சில், உடையில் அது பிரதிபலிக்கும். ஒட்டுமொத்த பிரபஞ்சமே நமக்கு உதவி செய்யும் என்பதை உணர்ந்தேன். நம்பிக்கை வந்தது. சந்தேகங்கள் தீர்ந்தன. மறுநாள் யோகா பயிற்சியை முறையாக நம்பிக்கையுடன் செய்தேன். 3வது அடி, 4வது அடி, 5வது அடி, 20வது அடி தூரம் வரை என்னால் பார்க்க படிக்க முடிந்தது. யோகா ஒன்றுக்கு மேற்பட்ட பார்வையில் என் கண்களை திறந்தது. அன்றிலிருந்து எது செய்தாலும் நம்பிக்கையுடன் செய்தேன். வெற்றிகள் எனக்கு வந்து கொண்டிருக்கின்றன. என்னுடைய கனவு சிறந்த பேச்சாளராக வேண்டும் என்பது.
உச்சரிப்பு சில ஆளுமை குறைபாடுகள் இருந்தாலும் நம்பிக்கையுடன் முயற்சி செய்கிறேன். நம்பிக்கை வெற்றியோடு வரும், ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரோடு மட்டும்தான் வரும். வில்லியம் ஜேம்ஸ் கூறினார், நீங்கள் எதை தேவை என்று நினைக்கிறீர்களோ அதை அடைந்து விட்டீர்கள் என்று உண்மையான நம்பிக்கையுடன் செயல்பட்டால் நீங்கள் அதுவாகவே உருமாறி விடுவீர்கள். நான் இப்பொழுது சிறந்த பேச்சாளனாக உருமாறிக்கொண்டு வருகிறேன். முன்னர் என் பேச்சை என் மனைவி கூட கேட்க மாட்டார்கள். இப்பொழுது பலர் கேட்கின்றீர்கள். ஆனால் இன்றும் என் பேச்சை என் மனைவியில் என் குழந்தை கூட கேட்காது. என்னுடைய கனவின் பயணத்தில் இன்னொருவருடைய நம்பிக்கை என்னை வியக்க வைத்தது. SOL VENTHAR ஸ்ரீதேவி 2 வருடத்திற்கு முன் DTAC பேச்சாளராக வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் பேச்சாளராக தேர்வானால் மட்டுமே. அப்பொழுது அவருக்கு பகுதி பேச்சு கூட நடத்தப்படவில்லை. முன்பதிவு சலுகையின் கடைசி நாள் முடிவடையும் தருவாய் அவர் உறுதியான நம்பிக்கை வந்தது, நாம் டிடாக்கில் பேச்சாளராகவும். சலுகையில் பதிவு செய்தார், பகுதி பிரிவில் வென்றார், வட்ட பிரிவில் வென்றார், மாவட்ட பேச்சாளரானார். சொல்வேந்தர்களே, உங்கள் கனவுகளை நம்புங்கள், நம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் வசமாகும். புனித அகஸ்டின் சொன்னார், நம்புவது என்பது நீங்கள் பார்க்காதே நம்புவது, அதன் பரிசு நீங்கள் நம்புவதை பார்ப்பது, அதன் பரிசு நீங்கள் நம்புவதை பார்ப்பது. போட்டி நடத்தினர்.